ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் ஆறாம் திருநாள் அன்று ஏரல் சேர்மன் அருணாசல சுவாமிகள் பாலசேர்மன் அலங்காரத்தில் சப்பரத்தில் உலா வரும் காட்சியை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆறாம் திருநாளில் பாலசேர்மன் அலங்காரத்தில் நம்மையா ஏக சிம்மாசன சப்பரத்தில் கோவிலை வலம் வருவார்.
அன்னையரின் மறைவு சுவாமிகளை மிகவும் வருத்தியது.
சரி, வாழ வயதெல்லாம்
பின்பு தனது சிற்றப்பா சிவசுப்பிரமணிய நாடார் வீட்டில் இருந்து கொண்டு தனது உயர்நிலை படிப்பை தொடர்ந்தார் சுவாமிகள்.
பாலே சுவாமி
சுவாமிகள் எப்படி கற்றார்கள்?
எப்படி எம்மா கற்கின்றார்?
கற்றோரும் போற்றும் வண்ணம் கல்வி கேள்வியில் சிறக்கலானார். ஆசிரியர்கள் வியக்கும் வண்ணம் கல்வியில் சிறந்து தேர்ச்சி பெற்றார் சுவாமிகள்.
பாலே நம்முடைய சுவாமிகள்
ஆன்மீகம் அவர் உள்ளத்திலே ஊற்றெடுத்தது.
இளம் வயதிலேயே
பிற மதத்து நூல்களையும் கற்று அறிந்து கொண்டார் சுவாமிகள்.
அப்படியா?
மாலை வேளையிலே இளைஞர்களோடு தாமிரபரணி ஆற்றங்கரையோரமாக இன்பமுடன் கழிக்கலானார்.
ஆஹா, ஆமா,
வீட்டிலே பூஜை அறையில் மணிக்கணக்கில் இறைவனோடு இறைவனாகவே ஒண்டி விடுவார்.
ஆமா, சுவாமிகள் ஆமா,
சில வேளைகளில் அவரிடமிருந்து சித்துக்களும் வெளிப்பட்டது.
அப்படியா?
வெளியே செல்லும் போது வெள்ளை குதிரையிலே அமர்ந்து செல்வார்.
ஓஹோ, அதுதான் விளக்கம்.
அவர் குதிரை மீது அமர்ந்து செல்லும் அழகே அழகு.
சுவாமியே அழகு. அவர் குதிரை மீது அமர்ந்தால் எப்படி அழகாக இருக்கும்?
கரையில்லா வெள்ளை வேட்டி கட்டி முழுக்கை போட்டு தானே நின்று தலைப்பாகை தானும் சூடி கடிவாளம் கைப்பிடித்து குதிரை மீது வருகையிலே வருகை அரசர் போல தோணுதையா.